ODI அப்படின்னு பார்த்தோம்னா யாரை சொல்லலாம்? ஏன்னா இந்த வருஷம் வேர்ல்ட் கப் வேற நடந்திருக்கு. அப்படி பாக்குறப்ப எல்லா டீம்லயும் ஒவ்வொரு பிளேயர்ஸ் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
ஒரு மேட்ச் ஓவர் இல்லாட்டாலுமே ஒரு சில மேட்ச்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா நீங்க யாரை சூஸ் பண்ணுவீங்க?
அந்த ரொம்ப இல்லை, நீங்க சொல்ற ரொம்ப கரெக்டு. அது ரசிகர்களுக்கு வந்து நேயர்களுக்கு பசுமையா இருக்கும் நினைவு வேர்ல்ட் கப்ல. ஏன்னா இப்பதான் முடிஞ்சது அது.
Yes sir.
So அவங்க வந்து ஃபுல்லாக அவங்க மைண்ட் அந்த வேர்ல்ட் கப்லேயே இருக்கும். ஸோ அது செலெக்ஷன் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். நம்ம மாட்டும் இஷ்டத்துக்கும் பழைய இதெல்லாம் எடுத்துடக்கூடாது. ஸோ அப்படி பார்த்தாக்க Kohli is number 1 batsman.
Okay.
So automatically he comes number 3 ஓடிஐயில்.
Okay.
Okay, automatically comes. Then match winning, World Cup match winning effort and also injury இருந்தால் கூட அதுக்கு முன்னாடியும் நல்லா அடிச்சிருக்காரு, அப்புறம் நல்லா அடிச்சிருக்காரு. Travis Head is the opening bat.
கண்டிப்பா sir.
Is opening bat. நடுவில் இன்ஜுரி அந்த வேர்ல்ட் கப் போது இன்ஜுரி இருந்தது, பட் இருந்தாலும் ஃபைனல்ஸ் வந்து விளையாடி வின் பண்ணி கொடுத்தாரு. அதாவது அபாரமான இன்னிங்ஸ், அது அபாரமான innings.
நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு.
Then number 2 opening வந்து நீங்கள் இந்த வேர்ல்ட் கப்பில் செல்ஃபிஷாக விளையாடாம டீமுக்காக விளையாடின ஆள் ஒருத்தர் இருக்காரு, ரோஹித் சர்மா.
ரோஹித் சர்மா.
மனசு வச்சாக்க எல்லா மேட்சும் செஞ்சுரி அடிச்சிருக்கலாம் அவர்.
ஓகே.
ஆனால் அவர் ஸ்பீடாக ஆடி, I mean run rate, strike rate பயங்கரமாக இருக்கணும் டீமுக்குன்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் ரிஸ்க் நிறைய எடுத்து ஆடி 40-50 அவுட் ஆகிட்டு நிறைய 40-50 அடிச்சார்.
ஓகே.
ஸோ அதனால Rohit Sharma opening, Rohit Sharma and Travis Head opening.
Okay.
Number 3 Kohli, அதில் டவுட்டே கிடையாது. Because Kohli is brilliant white ball cricketer, அவர் பேச்சே கிடையாது.
கண்டிப்பா.
ஆமாம், அதுக்கப்புறம் வெரி சக்ஸஸ்ஃபுல் பேட்ஸ்மேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் கப்பில் கூட மார்க்ராம். ஓகே, மார்க்ராம் வந்து நிறைய சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வந்து பயங்கரமாக அடிச்சிருக்காரு.
ஓகே.
இன்ஃபேக்ட் இந்த வருஷமே பிலாங்ஸ் டு சவுத் ஆப்பிரிக்கான்னு சொல்லலாம்.
ஓகே.
ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா வந்து சோக்கர் சோக்கர்னு சொன்னால் கடைசி வரைக்கும் வந்தாங்க, செமிஃபைனல்ஸ் வரைக்கும் வந்தாங்க. அதனால பட் அதோட full credit goes to Markram. ஏன்னா மிடில் வந்து நிறைய மிடில் வந்து நிறைய ஸ்லாகர்ஸ் இருக்காங்க அவங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் மில்லர் இருக்காரு, கிளாசன் இருக்காரு, அப்புறம் அந்த டேசன் இருக்காரு, அது மாதிரி நிறைய வாண்டர் டேசன்லாம் இருக்காரு, நிறைய பேட்ஸ்மேன் மிடில் இருக்காங்க. அண்ட் ஓப்பனிங்கில் கூட டீகாக் அவங்களாம் வந்து நின்று விளையாட மாட்டாங்க, டக்கு டக் இல்லை டக்கு டக்குன்னு அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டு போகிற கேஸ்.
ஹென்ரிக்ஸ் கூட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.
ஸோ அப்போ வந்து ஒரு ஸ்டெபிலைசர் ஒன்று வேணும். அது வந்து மார்க்ராம் கரெக்டாக அந்த பில்டிங் அப்படி அப்படியே ஃபோர்ட் மாதிரி நின்று நம்ம எப்படி ராகுல் டிராவிட் விளையாடுவோம் அந்த மாதிரி விளையாண்டு.
Okay.
So I taken Markram. At the same time அவரோட ஸ்ட்ரைக் ரேட் டெரிஃபிக்காக இருக்கும். Strike rate and even performance ரொம்ப நல்லா இருந்தது. So Markram I put. Then Daryl Mitchell match winning number 5 is Daryl Mitchell.
Okay. Number 4. Okay.
Easily nobody will say no to him. ஏன்னா சிஎஸ்கே அவனை 14 crores
CSK வந்திருக்கிற அந்த ஒரு ப்ராடக்ட் வந்து அப்ப கரெக்ட் தான் அப்படிங்கிறீங்களா?
சாரி, நீங்க என்ன சொல்லுங்க?
சிஎஸ்கே எடுத்திருக்கிற அந்த ஒரு ப்ராடக்ட் வந்து கரெக்டா இருப்பார் அப்படின்றீங்களா அப்ப?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. மேபி கொஞ்சம் 1-2 கோடி அதிகம், பட் இருந்தாலும் that's worth.
Okay.
ஏன்னா அவர், ஆனா ஒரு ப்ராப்ளம் நான் உங்களுக்கு முதல்ல சொல்லிட்டு இருக்கேன், 14 கோடிக்கு எடுத்துட்டு பென் ஸ்டோக் மாதிரி உட்காந்து வைக்கக்கூடாது, ஒழுங்கா விளையாடணும் அவரு.
கண்டிப்பா.
ஏன்னா எனக்கு மொயின் அலி தான் வேணும்னு சொல்லிட்டு இவரை உட்காத்தி வச்சாக்க அதோட ஒரு பைத்தியக்காரத்தனம் கிடையாது.
ஓகே.
ஸோ அதனால வந்து அது ஒன்று இருந்து அந்த ப்ராப்ளம் இருக்கவே இருக்கு சிஎஸ்கேக்கு எப்பவுமே. ஸோ டேரல் மிச்சலுக்கு அப்புறம் சாரி சார்,
ஸோ நம்பர் 5 வந்து நான் நம்பர் 5 டேரல் மிச்சல், அதுக்கு அடுத்து கேட்குறது.
அடுத்தது வந்து மேக்ஸ்வெல்.
ஓகே.
ஒத்த காலில் நின்று வின் பண்ணி கொடுத்தாரு ஆப்கானிஸ்தானோட. அப்புறம் இன்னும் 2-3 மேட்ச் பிரமாதமாக ஆடி வின் பண்ணாரு. அண்ட் அதுக்கு மேல அவர் போலிங், அவர் போலிங் வந்து ரொம்ப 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 அருமையா இருக்கு இந்த வருஷம்.
ஓகே. ஆனா மேக்ஸ்வெலோட பேட்டிங் பார்க்கும்போது அவர்கிட்டயும் பெரிய அளவுல டெக்னிக்ஸ்லாம் அது அதிகமா இருந்தது இல்லை.
இந்த வருஷம் எஸ்பெஷலி
ஏன்னா அவர்கிட்ட ஃபுட் பெருசா இருக்காது.
கிடையாது கிடையாது. அதுதான் சொல்ல வரேன், அதுதான் நான் சொல்ல வரேன். அதுதான் மேட்ச் இது வந்து டெக்னிக் கிடையாது, ஸ்கில் இருக்கு, இருந்தால் கூட அவரால் இந்த சஸ்டைன்டு இன்னிங்ஸ் விளையாட முடியாது கண்டினியூஸா.
Okay.
ஆனால் மேட்ச் வின்னிங் எபிலிட்டி அவர்கிட்ட தான் இருக்கு, வேற யார்கிட்டையும் இல்லை. அதாவது அந்த ஆப்கானிஸ்தான் மேட்ச் வின் பண்ண பாருங்க, டபுள் ஹண்ட்ரட் அடிச்சுட்டு, வேற யாராலும் பண்ண முடியாது. Easily one of the best innings played இந்த ஒயிட் பால் அப்படியே சொல்லலாம்.
Okay.
அந்த 200 வந்து அதுவும் நான் ஸ்ட்ரைக்கரை வந்து 10 ரன்னும் தாச்சா இவன் 200 ரன் அடிச்சாரு இந்த பார்ட்னர்ஷிப்ல.
Yes sir.
ஆமா, ஸோ அதனால அது வந்து அவர் எடுத்து தான் ஆகணும், வேற வழி கிடையாது மேக்ஸ்வெல்ல.
ஓகே.
அப்புறம் கன்சிஸ்டண்டா ஒரு பிளேயர் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. And is an allrounder also. He can go anywhere. Opening போவார், number 3, number 4, number 5, number 6 எங்கே வேணா போவார். Youngster Rachin Ravindra.
Okay. Okay, fine.
I put Rachin Ravindra because he's also left arm spinner. So ODIக்கு is enough. டெஸ்ட்டுக்கு வேணா is not a good bowler.
But இப்போ ஃபிஃப்த் பொசிஷனுக்கு மேல வந்து ரச்சின் ரவீந்திராவோட பிளேஸ் கரெக்டா இருக்குமா?
கரெக்டாக இருக்கும், ஏன்னா he becomes allrounder.
Okay.
Okay, and is a floater, எங்கே வேணா போவார். நீ கிரைசிஸ் லிமிட். அந்த ரெண்டாவது வந்து டெக்னிக்கலி வெரி சவுண்ட், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. Technically is a better batsman than Jadeja. அதனால தான் நான் ரச்சின் ரவீந்திரா வச்சிருக்கேன் நான்.
Okay.
Okay, but Ravindra is a better bowler, right? I'm sorry, நம்ம Jaddu is a better bowler, Jadeja is a better bowler.
Jadeja. Yes sir.
Okay, so I have taken number 7 Rachin Ravindra.
Okay.
Okay, then wicket keeper இல்லை இப்போ வேர்ல்ட் லெவனுக்கு எல்லாருமே பேட்ஸ்மேனாக இருக்காங்க. ஸோ I have taken Klaasen. ஏன்னா கிளாசன் வந்து வேர்ல்ட் கப்பில் ஆடி அடிச்சிட்டாரு, அதனால I have taken Klaasen. Then 3 fast bowler only. I have taken 2 spinners, Rachin Ravindra ஒரு ஸ்பின்னரு, மேக்ஸ்வெல் ஒரு ஸ்பின்னரு.
Okay.
அது தவிர ஃபாஸ்ட் பவுலர் இருக்காரு, அப்புறம் டேரல் மிச்சல் வேறு இருக்காரு, மார்க்ராம் வேற ஸ்பின் போடுவார்.
ஓகே.
ஸோ ஒரு மாதிரி நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க அங்கே. ஸோ 3 ஃபாஸ்ட் பவுலர் நீங்கள் பார்க்கலாம், நான் அந்த ஒரு நேம் விட்டுற போகிறேன், நீங்கள் சொல்லுங்க அப்புறம். 24 கேரட் ஒருத்தர் இருக்காரு, ஸ்டார்க், அவர் எடுத்து தான் ஆகணும், ஃபார்மெட்டை எடுத்து தான் ஆகணும், ஒரு வழியே கிடையாது.
ஸ்டார்
அதுக்கப்புறம் ஹேசல்வுட், ஓடிஐயில் பிரில்லியன்ட் போலர், அவர் ரொம்ப அழகாக போடுவார். அந்த ரன்னு இது பண்ணுவார், கடைசியில் டெட்ல நல்லா போடுவார். கடைசி நம்பர் 11 வந்து ஒரு போலர் யார் யார் இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். பெஸ்ட்
இந்தியன் சொல்றீங்க, இந்தியன்ல இருக்க வாய்ப்பு இருக்கா?
முகமது ஷமி, பேச்சே கிடையாது.
Okay sir.
வேர்ல்ட் கப்ல அந்த மாதிரி போட்டார் அவர், பிரமாதமான போலிங். இன்ஃபேக்ட் அவரை ட்ராப் பண்ணதுக்கு சில இது கோச்சு செலக்டர்லாம் பனிஷ் பண்ணணும். அவரை ட்ராப் பண்ணி ஷர்துல் தாக்கர் எடுத்தாங்க பாருங்க முதல் 4 மேட்ச். அதுக்கு சார் சரி, anyhow Shami becomes automatic choice, world number 1 white ball bowler மாதிரி ஆயிட்டாரு.
Okay okay.
But T20ல I won't give credit to இது. ஏன்னா ஷமியை வந்து ஃபர்ஸ்ட் 2 ஓவர் தான் நல்லா போடுவார், கடைசி 2 ஓவர் மோசமாக போடுவார்.
டெத் ஓவர் கொஞ்சம் பிரச்சனை.
அதனால ஷமி ஆமாம்.
Okay
So I won't take him in the T20. So my 11 is Travis Head, Rohit Sharma, Kohli number 3, Markram number 4, Daryl Mitchell number 5, Klaasen number 6, Maxwell number 7, Ravindra number 8, Hazlewood number 9, Starc number 10 and Shami number 11.
okay sir.
சரி, உள்ள வந்து நிறைய பேர் இருக்காங்க. நம்ம குல்தீப் யாதவ் இருக்காரு, அவருக்கு சான்ஸ் கொடுக்கணும். Because அவர் வந்து நல்லா போட்டுன்னு இருக்காரு இந்த வருஷம்.
ஈவன் KL ராகுல் கூட ஒரு மாதிரி கம்பேர் கொடுத்து ஓடிஐல வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு.
இந்த வருஷம் பிரமாதமா பண்ணிருக்காரு. அந்த கடைசி ஃபைனல்ஸ்ல வந்து அவர் சொதப்பினால அவரோட ரேங்க் இறங்கி போச்சு.
Okay okay
நீங்க சொல்ற ரொம்ப கரெக்டு. KL ராகுலும் லிஸ்ட்ல இருக்காரு, ஆனா வந்து 11ல எடுக்கல நான்.
okay
ஏன்னா அவருக்கு வந்து இந்த ரொட்டேஷன் ஆஃப் ஸ்ட்ரைக் வர மாட்டேங்குது. அவர் ரொம்ப வாட்ச் பண்ணி விளையாடுறாரு. அது டெஸ்ட்டுக்கு தான் ஐடியல்.
okay
நம்ம கேன் வில்லியம்சன் அந்த குரூப்பை சேர்ந்தவர், Joe Root, Kane Williamson, Babar அந்த குரூப்ல சேர்ந்தவர்.
okay
அதனால இதாச்சு. குல்தீப், Bumrah I miss. ஏன்னா பும்ராக்கு வந்து இன்க்ளூட் பண்ணோம், பட் ஆனால் அவர் வந்து இந்த வருஷம் ரொம்ப விளையாடல அவர், அதனால தான். ஓகே, அவரை டெஸ்ட்லேயும் இன்க்ளூட் பண்ணல, ஓடிஐலையும் அவரை இன்க்ளூட் பண்ணல.
okay
Shami, I prefer Shami to Bumrah. Okay, right.
okay sir.